S three Astro நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான மேன்மை தரும் ஆண்டாக அமையும். முதல் பகுதியும் இரண்டாம் பகுதியும் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். கன்னிராசியில் இந்த ஆண்டு முழுவதும் கேது பகவான் இருக்கிறார். ஆகையால் தங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டமும் பல ஆன்மீக அனுபவம் கிடைக்கும். மேலும் தங்கள் வாழ்க்கையில் பல பாடங்களை ப கற்பீர்கள். அறிவு முதிர்ச்சி பெறுவீர்கள். பல அனுபவங்களை தாங்கள் பெறுவீர்கள். ஆகையால் கேது பகவான் உங்களுக்கு சிறப்பான பலனை மே மாதம் முதல் இன்னும் மேலும் மேலும் சிறப்பித்து தருவார். மேலும் விருச்சகத்தில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை என்பது சிறப்பே. இரண்டாம் இடத்து அதிபதி மூணில் இருப்பதால் தனலாபம், குடும்பத்தில் நன்மை, பொருளாதார முன்னேற்றம் போன்றவை நடைபெறும். மேலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நன்மையே இந்த ஆண்டு. விவசாயம் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இயந்திரம், வண்டி வாகனம் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். வீடு மனை அமையும். சூரியனும் செவ்வாயும் தனுசில் வீற்றிருக்கும் காலம் குருவின் பார்வை பெறுவதாலும் செவ்வாய் குரு பரிவர்த்தனை காலத்தில் சிறப்பான அமைப்பாகும். வீடு வாகன அமைப்புகள் சிறப்பாக அமையும். மேலும் தடைப்பட்ட மற்றும் வில்லங்கம் உள்ள பிரச்சனைகள் வழக்குகளிலிருந்து வீடு மனை விலகி தங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்கள் சொத்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குலதெய்வ வழிபாடு செய்வதும் சிறப்பாகும். ஆறில் உள்ள சனி பகவான் தங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான பலன்களை தருவார். நோய்கள் ஏற்பட்டாலும் நோய்கள் குணமாகிவிடும். கடன்கள் ஏற்பட்டாலும் கடன்கள் அனைத்தும் தீரும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நல்ல ஏற்றத்தை காண்பீர்கள். வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைந்து வியாபாரம் விருத்தியாகும். மேலும் ஏழில் உள்ள ராகு பகவான் குரு பகவானின் காரகத்துவத்தை செய்வார். திருமண தடை விலகல், புத்திர பாக்கியம், வேலை வாய்ப்பின்மை, முக்கியமான சில பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பார். மேலும் ராஜயோகத்தை தருவார். பார்ட்னர் மூலமாகவும் மனைவி மூலமாகவும் கணவர் மூலமாகவும் நல்ல பலன்களை தங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. மேலும் குரு பகவான் இந்த ஆண்டு மே ஒன்னாம் தேதி இடம்பெயர்ச்சி ஏறும் பொழுது சில நல்ல அபரிவிதமான பலன்களை தங்களுக்கு வாரி வழங்குவார். சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றங்கள் ஏற்படும். சிம்மத்தில் சந்திர பகவான் தங்களுக்கு சில நேரத்தில் தூக்கத்தை கெடுக்கும், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆகையால் பிள்ளையார்பட்டியில் உள்ள விநாயகரை வழிபட அசுப பலன்கள் குறைந்து உங்களுக்கு சுப பலன்கள் விருதியாகும். தங்களின் தசாபுக்திக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். நன்றி, வணக்கம்.